அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஆர்வமா இருக்கும். துன்பப்படுறவங்களுக்கு இல்லை சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு மீண்டும் இந்த சந்தோஷம் நீடிக்குமா, இதே மாதிரியான பலன்கள் இருக்குமா அப்படிங்கிறது ஒண்ணு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இந்த வருஷமாவது நல்லா இருப்போமா அப்படிங்கிற சிந்தனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த 2026 ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்குது. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில சந்திரன் உச்சமடையக்கூடிய சூழ்நிலைகள்ல இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. இப்ப மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஃபேமிலியில இருந்து பார்ப்போமே. ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்போது இங்க குடும்பஸ்தானத்துல சந்திரன் உச்சமடைகிறார் பிறக்கும் போதே. இந்த சந்திரன் நான்காம் பாவகத்தை குறிக்கக்கூடியவர் இல்லையா? நான்காம் பாவத்தை குறிக்கக்கூடியவர் சொல்லும்போது வண்டி வாகன யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். வருட கிரகங்களான குரு வந்து நான் மேஷ ராசிக்கு மூன்றாம் பாவகத்தில் இருக்கிறார். இவர் 9, 12க்குரியவர். மூன்றாம் பாவகத்துல வந்து ஒரு தைரிய ஸ்தானத்துல இருக்கிறார். இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எல்லா விதமான தொழில்கள்லையும் இருக்கும். அதாவது 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது எதை எதையெல்லாம் இண்டிகேட் பண்ணுதோ அந்தந்த தொழில்களை செய்யக்கூடியவங்களாக இருக்கும். அப்போ இந்த புதன் வீட்டுல குரு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, புதன் அப்படிங்கிறது commission, contract, paper work, communication சார்ந்த விஷயங்கள், கலைஞர்கள், கலைகளில் ஈடுபாடு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடத்துல குரு இருக்கும்போது அந்த இடம் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் வந்து மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் இந்த வருட கிரகங்கள்ல குரு அப்படின்றவர் வந்து ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கிற. அதே மாதிரி குருவனுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்க்கிறார். அப்போ இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி புத்திரர்களால் நல்ல பேர் புகழ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்களா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அவங்க விருப்பப்பட்ட மாதிரி நல்ல காலேஜ்ல சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அவங்களோட எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும். ரெண்டாவதா மனைவி வகையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஸ்தானத்துக்கான குரு பார்வை இருக்கிறதுனால தங்களுடைய மனைவிக்கு உறவுகள் இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா இணக்கமா போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு. மனைவியின் மூலமான வருமானங்கள், அவங்க ஒர்க் பண்றவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இருக்கு. அப்போ மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியது. மனைவி அல்லது கணவன், இது வந்து மேசராசியில பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கு. இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொன்னா, அதற்குரிய பாசிட்டிவான நல்ல ஸ்தானங்கள்ல 1, 5, 9 அல்லது கேந்திர ஸ்தானங்கள்ல இருந்து பாவ கிரகங்களுடன் சேராத சுபத்துவமான கிரகங்களுடைய திசைகள் நடக்கும்போது இந்த பாசிட்டிவ் இன்னும் மேலான பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
அப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எய்ம் ஓரியன்டான ப்ரொஃபஷனல் ஓரியன்டான கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆராய்ச்சி படிப்பு அப்படின்னா ஆராய்ச்சி படிப்பை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் பாவகத்துல மேசராசிக்கு ஐந்தாம் பாவகத்துல கேது உட்கார்ந்துருக்க. அதனால கொஞ்சம் தடைப்பட்டாலுமே நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு. நீங்க விருப்பப்பட்ட ஆய்வு படிப்புகளை வந்து படிக்கலாம். தொழில்னு எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு விதமான தொழில்களை குறிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப மேசராசிக்கு 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து சனியினுடைய வீடு. இந்த 10ஆம் பாவத்தை குறிக்கக்கூடிய சனி வந்து குருவோட வீட்டுல 12ஆம் பாவகமான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழரை சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல இந்த வருடம் இருக்குமா அப்படின்னு சொன்னா அது குருவனுடைய வீடு அப்படிங்கிறதுனாலையும் குரு பெயர்ச்சி அடைஞ்சு 2/6/2026 பெயர்ச்சி அடைஞ்சு கடகராசிக்கு வந்துருவாரு. கடகராசியிலிருந்து அவர் தன்னோட வீட்டை தானே பார்ப்பாரு. அப்ப சனிக்கு குருவனுடைய பார்வை இருக்கு. அப்ப இதுவரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும் அப்படிங்கிற அமைப்பு. வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, சொத்து பத்துக்கள் வாங்கலாமா, கடன் கிடைக்குமா அப்படின்னு சொன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப தூர தேசங்கள்ல வாழ்பவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த ஏழரை சனி சின்ன சின்ன வேலைகள்ல வந்து பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்திருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து அந்த பாதிப்புகள் இருக்காது, நல்லாவே இருக்கும். குரு நாள்ல, அதாவது மூன்றாம் பாவகத்துல குரு இருக்கு, அதுக்கப்புறம் நான்காம் பாவத்து குரு வராரு. இதுல வந்து நான்காம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உயர் கல்வியை குறிக்கக்கூடியது, அல்லது ஜாப் ஓரியன்டா இருக்கிறவங்களே மேல படிப்பாங்க இல்லையா, இன்னமும் ஒரு பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ப்ரொமோஷனுக்காக படிக்கிறது, இல்ல பெட்டரான இடமாற்றங்கள் கிடைக்கிறது, அதிகப்படியான சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாத்தையும் வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பெறுவாங்க. இப்போ மேச ராசிக்கு 11ஆம் பாவகத்துல ராகு இருக்கு. 11ஆம் பாவகம் அப்படிங்கிற ஒரு பாதகஸ்தானமாக இருந்தா கூட லாபத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுல ராகு இருக்கும்போது 11ஆம் பாவகத்துல இருக்கிறது லாபஸ்தானம். நம்ம நினைத்ததையெல்லாம் பெரிய அளவுல பணங்களை கோடி கோடியா அள்ளி தரும்னு சொல்லுவோம் இல்லையா, உச்சபட்ச பணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சம்பாதிக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி கனரக வாகனங்கள் டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரியான ஃபார்வர்டிங் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாமே வந்து என்னன்னா அதிகப்படியான பண வரவுகள் அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். அதுவும் ஆறாவது மாசத்துக்கு அப்புறம், ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வந்து இவங்களுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுல முன்னேற்றம் மேன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். இந்த 2026ல ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது வந்து 5/12/2026 தான் இருக்கு. ஸோ டிசம்பர் வரைக்கும் அந்த ராகு கேது அப்படிங்கிறது அதே நிலையில தான் இருக்கும். அதனால வருட கிரகங்களான ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது இப்ப இல்லை, சனி பயிற்சியும் இல்லை 2026ல.
அப்போ குரு வந்து குருவனுடைய பயிற்சி மட்டுமே இங்க முக்கியத்துவமா பேசப்படுது. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா 2026 சிறப்பு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவிலான அரசியல் மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது, அரசியல் சார்ந்த புதிய வரவுகளை கொண்டு வரக்கூடியது. இதுல யார் ஜெயிப்பாங்க, மக்களுக்கு ஒட்டுமொத்தமா மக்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது மேச ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ராசிக்காரங்களுக்குமே அது வந்து மிகப்பெரிய ஆர்வமா இருக்கும். மக்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்படுமா, நல்ல தலைவர்கள் நம்மளுக்கு வந்து முதன்மை பதவிகள்ல வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா அந்த ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். இதுல உங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், ப்ரொமோஷன் சம்பந்தமான விஷயங்கள், புத்திரபாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி திருமண காலங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் திருமணத்துக்காக பார்த்துட்டு இருந்தது அப்படிங்கிறது திருமண காலங்கள் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னா இதனுடைய நேர் எதிர்பாவமான மறு திருமணம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த மறு திருமணம் வந்து சரியாக வருமா அப்படின்னு சொன்னா சரியாக வரும். ஏன்னா குரு ஐந்தாம் பாவத்துல போய் உட்காருவார். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துல போய் உட்காரும் போது அங்க உச்சம் அடைகிறார். இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் அப்படிங்கிறது நீக்கும். புத்திரபாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து மேச ராசிக்காரங்களுக்கு அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த 2026ஆம் ஆண்டு 80% மேச ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இதுல மெயினா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப நாளா கனவு இல்லம் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பா அமையுங்க. அதையெல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க. அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வாங்குவீங்க. நல்லபடியான வாகனங்கள் அப்படிங்கிறது அமையும். ஆக 80% மிகப்பெரிய அளவு நன்மைகளை தரக்கூடிய ஸ்தானத்துல இந்த வருடம் உங்களை கொண்டு செல்லும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.